வணக்கம் எல்லாருக்குமே. இன்றைக்கு நான் ஒரு புது இடத்திலிருந்து தான் இந்த வீடியோவை போட்டு கொண்டிருக்கிறேன். என்னென்னு சொன்னால், நம்மளுக்காக விடுகிற எல்லா நாட்களுமே நாம் நினைச்சது மாதிரி அமையிறது கிடையாது. சில நேரங்களில் தவிர்க்க முடியாத சூழலில் நாம் நினைக்காத விஷயங்களும் நடக்கும். அதே மாதிரி தான் நான் ஒரு தவிர்க்க முடியாத காரணத்துக்காக ஆன்ட்டி ஒருத்தங்களை கவனித்து கொள்ள வேணும் அப்படின்றதுக்காக அக்கரைப்பற்று பேஸ் ஹாஸ்பிட்டலுக்கு காலையில் இருந்து ஈவினிங் வரைக்கும் போய் நிற்க வேண்டிய தேவை ஏற்பட்டது. அப்போ அப்படி போகும் பொழுது எனக்கு தெரியும், அங்கே வந்து நான் நிறைய நேரங்களை செலவழிக்கணும் அப்படின்ட்டு. அதனால் வீட்டிலிருந்து போகும் பொழுதே நான் மனுஷ்யபுத்திரண்ட அதீதத்தின் ருசி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகத்தை எடுத்துகிட்டு போயிட்டேன். என்னமோ தெரியலை, இப்பெல்லாம் ரொம்ப புத்திசாலித்தனமாக யோசிக்கிறனோ, ரொம்ப நல்ல பிள்ளையாகிட்டனோ அப்படின்றெல்லாம் தோணும். கொஞ்சம் நினச்சி பார்க்கும் பொழுது சிரிப்பாக இருக்கும். ஆனால் நல்ல விஷயங்கள் தானே, வேஸ்ட்டாக செலவழிகிற நேரங்களை இப்படி யூஸ் பண்ணுறது ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. அந்த வகையில் நிறைய கவிதைகள் படித்தேன். அதில் வந்துட்டு ஒரு கவிதை எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இது முதல் படித்த புத்தகம்தான், ஆனாலும் இந்த வாட்டி படிக்கும் பொழுது ஏதோ புதுசாக படிக்கிற மாதிரி இருந்தது. கடைசியில் வருத்தமே மிஞ்சியது, கடைசியில் வருத்தமே மிஞ்சியது. நமது நிழல்கள் வர தயங்கும் இடங்களுக்கு நம்மோடு வந்தவர்களோடும், நமது வாக்குறுதிகளுக்காக நம்மை பணயம் வைத்தவர்களோடும், நம்முடைய கனவுகளுக்காக தம்முடைய கனவுகளை எரித்து கொண்டவர்களோடும், நமது குற்றங்களில் விசாரணை நாளில் நமக்காக பொய் சாட்சியம் அளித்தவர்களோடும், நாம் வழி தவறிய பாதைகளையும் நம்மோடு கடந்தவர்களோடும், கழுத்தில் தூக்கு கயிற்றை மாட்டிய போது வந்து கதவு தட்டியவர்களோடும், நம் புறக்கணிப்புகளை மன்னித்தவர்களோடும், நமது துரோகங்களை அறியாதது போல் நடித்தவர்களோடும், தம் தசையினை தின்ன கொடுத்தவர்களோடும், நம் குருதியினை மனமு வந்து பருக கொடுத்தவர்களோடும் கடைசியில் நமக்கு வருத்தமே மிஞ்சுகிறது அப்படின்ற நல்ல ஒரு கவிதை உண்டை விரும்பி படித்தேன். இந்த புத்தகத்தை முன்கூட்டியே படிச்சிருந்தாலும் இந்த ஒரு சூழலில் நம்மளுக்கு பொருத்தமில்லாத, நம்ம எதிர்பார்க்காத ஒரு சூழலில் இந்த கவிதையை படித்தது ரொம்பவே ஒரு அழகான ஒரு உணர்வை எனக்கு தந்தது. ஏதோ ஒரு வேறு ஒரு உலகத்தில் நான் இருந்த மாதிரி இருந்தது.